வணக்கம். சென்னைவள்ளுவர் கோட்டம் அன்னை தெரசா ஹாலில் நபார்டு வங்கி சார்பில் சர்வதேச மகளிர் தின விழா நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு வங்கியின் முதன்மை பொது மேலாளர் ஆனந்த் அவர்கள் தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினராக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி, சென்னை மாநகராட்சி மேயர் ஆர். பிரியா ஆகியோர் கலந்து கொண்டனர். மகளிர் சுய உதவிக்குழுக்கள் மூலம் அமைக்கப்பட்ட பொருட்காட்சி அரங்கை திறந்து வைத்தனர். அதன் பின்னர் பேசிய கனிமொழி அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: மகளிர் தங்கள் உரிமையை நிலைநிறுத்தும் நாள்தான் மகளிர் தினம். இங்கு அரங்குகள் அமைத்துள்ள மகளிர் குழுவினர் நபார்டு வங்கி மூலம் கடனுதவி பெற்று முன்னேற்றம் அடைந்தவர்கள். சாதாரண குடும்பத்திலிருந்து வருகின்ற பெண்களுக்கு நபார்டு வங்கி உதவி செய்து வருகின்றது. மகளிர் சமூகம் இந்த அரசின் நலத்திட்டங்களை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். மகளிர் சுயமரியாதையுடன் இருக்க இதுபோன்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்த வேண்டும் என்று கூறினார். இந்நிகழ்ச்சியில் நபார்டு வங்கி அலுவலர்கள், ஊழியர்கள், சுய உதவிக்குழுவில் உள்ள மகளிர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் பொது மேலாளர் ஜோதி சீனிவாசன் அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.